அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு திக்ரை பற்றின சிறப்பை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு திக்ர் எந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னா, ஓதுன அதே அமர்வை விட்டு நீங்கள் எழும்புறதுக்கு முன்னாடியே, நீங்கள் முசல்லாவை விட்டு எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடியே, அதே இருப்பிலிருந்து எழும்புறதுக்கு முன்னாடியே உங்களுடைய ஹாஜத், உங்களுடைய துவா கபூலாகி இருக்கும். ஒரே இருப்பிலேயே உங்களுடைய துவா கபூலாகும். ரொம்ப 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 மகத்தான சிறப்பான ஒரு திக்கர் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த திக்கரை நாம் ஓதுறதுனால நிறைய பலன்கள் இருக்குது. இது ரொம்ப சிறந்த திக்கர். இதனுடைய சிறப்புகள் அப்படிங்கும்பொழுது சொர்க்கத்துடைய கருவூலமாக இருக்குது, சொர்க்கத்துடைய பொக்கிஷமாக இருக்குது இந்த ஒரு திக்கர். ரொம்ப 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 ஸ்பெஷலான திக்கர் இது. பல முறை ஓதி பலன் கண்ட ஒரு திக்கர். இதை நிறைய முறை நானும் இதை ஓதியிருக்கேன். நான் ஓதுன அந்த விஷயம் எனக்கு நடந்திருக்கு, அதுவும் அந்த கொஞ்ச நேரத்திலேயே. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இதை ஓதுங்க. உங்களுடைய ஹாஜத் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த ஹாஜத்தை அல்லாஹ் தாலா நிறைவேற்றி தருவான். நீங்கள் ஏதாச்சும் ஒரு காரியத்துக்காக காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, அந்த காரியத்தில் நல்ல விதமாக நடக்க அல்லாஹு தாலா உங்களுக்கு உதவி செய்வான். ஏதாச்சும் ஒரு தொழில் செய்கிறதா இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, அதில் உங்களுக்கு அல்லாஹு தாலா கை கொடுத்து பரக்கத்தாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி நீங்கள் திருமணத்திற்காக காத்துட்டு இருக்கீங்க, ஒரு நல்ல வரனுக்காகவோ இல்லை திருமணம் ஆகிருச்சு எனக்கு குழந்தைக்காக நான் காத்துட்டு இருக்கேன், குழந்தை இல்லை அப்படின்னாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோடு இந்த ஒரு அமலை செஞ்சு பாருங்கள். ஏன்னா அல்லாஹுக்கு எல்லாத்தையுமே, எல்லா பொருள்லையுமே சரி, எல்லாவற்றிலும் அல்லாஹுக்கு மட்டும்தான் சக்தி இருக்குது, வேறு யாருக்குமே எதுவுமே கிடையாது. நம்மளுடைய எஜமான் யாரு? நம்மளுடைய இறைவன் தான். நம்ம அவனுடைய அடிமை தான். அவன்கிட்ட நாம உரிமையோடு அழைத்தா கண்டிப்பா அல்லாஹ் தாலா நமக்கு பதில் கொடுக்காம இருக்கவே மாட்டான். இது ரொம்ப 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 ஸ்பெஷலான திக்கர் தான் இது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோட இந்த அமலை செய்யுங்க. இதுவும் நீங்கள் செய்கிறதுக்கு உங்களுக்கு ஒழு இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நீங்கள் தொழுகை நேரத்தில் தான் ஓதணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. பெண்கள் தாராளமாக பீரியட்ஸ் டைம்லேயும் இந்த அமலை செய்யலாம். நீங்கள் இது இந்த நேரத்தில் தான் அப்படின்னு குறிப்பிட்டு கிடையாது. ஒரு இடத்துல போய் அமைதியாக அமர்ந்து உட்கார்ந்துக்கோங்க. என்ன விஷயமோ, எந்த ஒரு தேவைக்காக, எந்த ஒரு நோக்கத்துக்காக நீங்கள் இப்போ ஓத போகிறீங்களோ அதை மனசில் நியத் வச்சுக்கோங்க.
அதே சிந்தனையோட பேசாமல் ஓதி முடிக்கிற வரைக்கும் அமைதியாக பேசாமல் அதே சிந்தனையோட ஓதி முடிங்க. இன்ஷா அல்லாஹ் விரைவாக உங்களுக்கு நடக்கும். இப்போது அந்த அமல் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் செலவாத்தை நீங்கள் ஓதணும். எந்த செலவாத் வேணாலும் நம்ம ஓதலாம். ஏன்னா இதில் நாம் எண்ணிக்கை வந்து அதிகமாக ஓத போகிறோம். செலவாத் வந்து நூறு முறை ஓத போகிறோங்கிறனால சின்ன செலவாத்தாக கூட நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம பெரிய செலவாத் தரூத் இப்ராஹிம்லாம் சிறந்த செலவாத் செலவாத்துலேயே. இப்படி இருக்கும்பொழுது நம்ம அதை ஓதும் பொழுது கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்போ நம்மளுடைய கவனம் சிதறும். நம்ம எந்த ஒரு விஷயத்துக்காக ஓதுறோமோ அந்த நோக்கத்தோடயே நம்ம உட்காந்து ஓதணும். அப்படிங்கும்பொழுது பெரிய செலவாத்தாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு மைண்டு மாறும், சைத்தான் வந்து வழி கெடுப்பான். அதனால சின்ன செலவாத்தாவே நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. நூறு முறை முன்னும் பின்னும் நூறு முறை நீங்கள் செலவாத் ஓதுங்க. நடுவில் இந்த ஒரு திக்கரை ஐநூறு முறை ஓதுங்க. அது என்ன அப்படின்னா, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். அல்லாஹ் தாண்டி எந்த ஒரு யுக்தியும் கிடையாது, சக்தியும் கிடையாது, அல்லாஹ் மட்டும்தான் அப்படிங்கிறத உணர்த்துற வகையில பொருள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திக்கர். இந்த திக்கர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால ஓதப்பட்ட திக்கர். இது கை கொடுத்த ஒரு திக்கர். எந்த நிலையில நீங்க இருந்தாலும் இதை ஓதுங்க. அந்த அல்லாஹுடைய உதவி, அவனுடைய சக்தி உங்களை வந்து பெற்றுக்கொள்ளும். நீங்க எந்த ஒரு விஷயத்துக்காக காத்துட்டு இருக்கீங்களோ, ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்களோ, அந்த விஷயத்த அல்லாஹ் தாலா உங்களுக்கு நடத்தி கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். ரொம்ப சிறந்த அமல் இது. இது ஓதுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்க போறது இல்லை. ஏன்னா நம்ம செலவாத்தும் சின்ன செலவாத்தா தான் எடுத்துக்கிறோங்கும் போது ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்க ஒதுக்கி இதை ஓதுங்க. அடுத்த பதினைந்து நிமிடத்துக்குள்ளேயே உங்களுக்கு அந்த விஷயம் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். அதற்கான ஒரு சிக்னலை, அதற்கான ஒரு அடியை அல்லாஹ் தாலா கொடுத்துருவான். அது உங்களால் கண் கூட பார்க்க முடியும். அந்த ஸ்டெப்புக்கு நீங்கள் போயிருப்பீங்க. அந்த அடுத்த கட்டத்துக்கான மேற்கொண்டு நீங்கள் போயிருக்கிறத உங்களால் உணர்ற வகையில் இருக்கும். ரொம்ப எளிமையான அமல் தான் இது. முன்னும் பின்னும் சலவாத் ஐநூறு முறை, லா ஹவுல வலா குவத்து இல்லா பில்லாஹ் இந்த திகர் நூறு முறை ஓதுறோம். ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்காது. அப்படி நீங்கள் முழு சிந்தனையோடு நீங்கள் ஓதி பாருங்களேன், கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்களுக்கு உடனுக்குடனே ஒரே அமர்ப்பிலேயே உங்களுக்கு பதில் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். ஐவேளை தொழுகை அப்படிங்கிறது எப்போவுமே நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த அமலுக்கு அதுதான் அப்படின்றதுக்காக நான் சொல்லலை. தொழுகை இல்லாதவங்களும் இதை ஓதலாம். தொழுகை உள்ளவங்க ஐவேளை தொழுகையை ஃபஸ்ட்டு சரியாக தொழுதுகிட்டு வாங்க. கலா இல்லாமல் கரெக்டாக அந்த அந்த நேரத்தில் தொழுகையை தொழுதுட்டே வாங்க. அதோடு சேர்த்து இந்த அமலையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக கண் கண்ட பலன் கிடைக்கும். இது பல முறை அனுபவித்த சோதிக்கப்பட்ட ஒரு அமல்.
இது யார் வேணாலும் ஓதலாம். உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்களுடைய பிரச்சனைக்கான சொல்யூஷனை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுத்துருவான். எவ்வளவு மனக்குழப்பத்தில் எவ்வளவு மன கஷ்டத்தில் நீங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை உங்ககிட்டேருந்து அல்லாஹ் நீக்கிறத, உங்களை விட்டு அதை தூரமாகறத உங்களால் உணர்ற வகையில் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு நீங்கள் நீண்ட நாள் ஆசைப்பட்டுட்டு காத்துட்டு இருக்கிற விஷயத்துக்கு ஒரு சேலஞ்சாக எடுத்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த விஷயம் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.